நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். விருந்து புறத்தத்தாத் தானுண்டல் சாவா மருந்தெனினும் வேண்டற்பாற்றன்று. விளக்கம்: விருந்தினராக வந்தவரை வெளியே விட்டுவிட்டு சாகாத மருந்தாக இருந்தாலும் அதனை தான் மட்டும் உண்பது விரும்பத்தக்க பண்பாடல்ல.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் இயங்கிய போலி மருந்து தயாரிப்பு நிறுவனத்திற்கு சீல். ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான போலி மருந்துகள் பறிமுதல். மிலாது நபி ஐந்தாம் தேதி ஜிப்மர் வெளிப்புற சிகிச்சை பிரிவு இயங்காது. மது கடைகளும் மூட உத்தரவு. மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி திருக்கல்யாண வைபவம். ஆளுநர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. இனி விரிவான செய்திகள். புதுச்சேரியில் உரிமம் இல்லாமல் இயங்கிய போலி மருந்து தயாரிப்பு கம்பெனியில் இருந்து ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள போலி மருந்துகளை மத்திய மருந்துகள் தர ஆய்வு அமைப்பு பறிமுதல் செய்து தொழிற்சாலைக்கு சீல் வைத்துள்ளது.
புதுச்சேரியில் போலி மருந்துகள் தயாரிக்கப்படுவதாக பல்வேறு புகார்கள் எழுந்தது. இதையடுத்து மத்திய மருந்துகள் தர ஆய்வு அமைப்பு மற்றும் புதுச்சேரி மருந்துகள் கட்டுப்பாட்டுத்துறை இணைந்து புதுச்சேரியில் பல்வேறு இடங்களில் ஆய்வு நடத்தினர். அதில் அதிக தொழிற்சாலைகள் உள்ள மேட்டுப்பாளையம் பகுதியில் ஆய்வு நடத்திய பொழுது அங்குள்ள கோல்டன் கேப்சூல் என்ற கம்பெனியில் உரிமம் இல்லாமல் போலி மருந்துகள் தயாரிப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து அங்கு தயாரிக்கப்பட்ட ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள போலி மருந்துகளை பறிமுதல் செய்த அதிகாரிகள் இதுகுறித்து விசாரணை நடத்தினர். அதில் இந்த போலி மாத்திரைகள் புதுச்சேரி பிச்சை வீரன்பேட் பகுதியில் உள்ள நேச்சுரல் கேப்சல் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்திலிருந்து விற்பனை செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தொடர்ந்து புதுச்சேரி மருந்து தர கட்டுப்பாட்டுத்துறை அதிகாரிகள் இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்துள்ளனர். மேலும் சப் கலெக்டர் ரிஷிதா ரதி உத்தரவின் பேரில் அந்த கம்பெனிக்கு சீல் வைக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி நடைபெற்ற திருக்கல்யாண வைபவத்தில் துணைநிலை ஆளுநர் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரியின் புகழ்பெற்ற மணக்குள விநாயகர் ஆலயத்தின் அறுபத்தி ஒன்பதாவது பிரம்மோற்சவ விழா கடந்த இருபத்தி ஒன்பதாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து விநாயகருக்கு தினமும் சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று பல்வேறு வாகனத்தில் வீதி உலா நடைபெற்றது. விழாவின் முக்கிய நிகழ்வான சித்தி புத்தி விநாயகருக்கு திருக்கல்யாணம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. மேலும் புதுச்சேரி காந்தி வீதியில் வேதபுரீஸ்வரர் கோவிலில் இருந்து சிவன் பார்வதி ஊர்வலமாக வர வைக்கப்பட்டனர். தொடர்ந்து சித்தி புத்தி விநாயகர் பூக்களால் அலங்கரிக்கப்பட்டு மாலை மாற்றும் நிகழ்வு வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் உட்பட ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விநாயகரை வழிபட்டனர். மிலாது நபியை முன்னிட்டு புதுச்சேரி ஜிப்மர் மருத்துவமனையில் வெளி நோயாளிகள் சிகிச்சை பிரிவு வரும் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை இயங்காது என்று ஜிப்மர் நிர்வாகம் அறிவித்துள்ளது. எனினும் அவசர சிகிச்சை பிரிவு சேவைகள் வழக்கம் போல செயல்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி கோரிமேடு பகுதியில் இயங்கி வரும் ஜிப்மர் மருத்துவமனைக்கு புதுச்சேரி மட்டுமல்லாமல் வெளி மாநிலங்களில் இருந்தும் நோயாளிகள் தினசரி சிகிச்சைக்காக வருகின்றனர். இந்த நிலையில் மிலாது நபியை ஒட்டி வரும் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை அரசு விடுமுறை தினமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதனால் வரும் ஐந்தாம் தேதி ஜிப்மரில் வெளிப்புற நோயாளிகள் பிரிவு இயங்காது என்றும், எனவே அன்றைய தேதியில் நோயாளிகள் வெளிப்புற சிகிச்சை பிரிவுக்கு வருவதை தவிர்க்குமாறு, மேலும் அவசர சிகிச்சை பிரிவு சேவைகள் அனைத்தும் வழக்கம் போல இயங்கும் எனவும் ஜிப்மர் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதேபோல மிலாது நபியை ஒட்டி வரும் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை புதுச்சேரியில் உள்ள அனைத்து மதுபான கடைகளையும் மூட வேண்டும் என கலால் துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
கல்வீடு கட்டும் திட்டத்தில் பயனாளிகளுக்கு உதவித்தொகையை சபாநாயகர் வழங்கினார். புதுச்சேரி அரசு குடிசை மாற்று வாரியம் மூலம் பெருந்தலைவர் காமராஜர் கல்வீடு கட்டும் திட்டத்தின் கீழ் பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு விண்ணப்பித்த மணவெளி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு நபர்களுக்கு இரண்டாவது மற்றும் மூன்றாவது தவணைத் தொகையாக மொத்தம் ஏழு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் மானியத் தொகைக்கான அரசாணைகளை சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் குடிசை மாற்று வாரிய இளநிலை பொறியாளர் உதயகுமார், கள ஆய்வாளர் மில்கிஸ் தாஸ் மற்றும் அப்பகுதி முக்கிய பிரமுகர்கள், தொகுதி தலைவர் லட்சுமிகாந்தன், ஆண்டியார்பாளையம் பாஜக பிரமுகர் சிவா, மாவட்ட துணைத் தலைவர் மணிகண்டன், முன்னாள் பஞ்சாயத்து தலைவர் ராஜா திருமால் உள்ளிட்டோர் பலர் உடனிருந்தனர். Puducherry Sobukai Shido Ryu federation மாணவர்கள் முதலமைச்சர் ரங்கசாமி சந்தித்து வாழ்த்து பெற்றனர். Puducherry Sobukai Shido Ryu federation மாணவர்கள் பெங்களூருவில் நடைபெற்ற தென் மண்டல கராத்தே சாம்பியன்ஷிப் மற்றும் சென்னை நகரில் நடைபெற்ற all India Shido Ryu karate போட்டி ஆகியவற்றில் பங்கேற்று பதக்கம் வென்று சாதனை புரிந்துள்ளனர். இம்மாணவர்களுக்கு பயிற்சியாளர்களான கரம்சந்த் ஜி, சபரிகாந்த் எம், தனசூர்யா, கலையரசன் ஆகியோருடன் புதுச்சேரி மாநில முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சந்தித்து வாழ்த்து மற்றும் ஆசி பெற்றனர். மேலும் சென்னை நகரில் நடைபெற்ற போட்டியில் மாணவர்கள் ஜப்பான் நாட்டை சேர்ந்த சோகோ கென்யூ மபுனி அவர்களிடம் பரிசுகள் பெறும் வாய்ப்பை பெற்றனர்.
இவர் ஷீடோ ரியூ கராத்தேவின் மூன்றாம் தலைமுறை தலைமைக்குரியவர். அவர் இது குறித்து நிர்வாகிகள் கூறும்பொழுது, இந்த பெருமை மிக்க சாதனைகள் அனைத்தும் All India Shito Ryu Karate Federation பொதுச் செயலாளர் ஹன்ஷி அல்தாப் ஆலம் அவர்களின் அயராத உழைப்பு மற்றும் வழிகாட்டுதலால் சாத்தியமாகியுள்ளன. மேலும் சோகோ கென்யூ மபுனி அவர்களை இந்தியாவிற்கு கொண்டு வந்து சென்னை நகரில் மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி மற்றும் வழிகாட்டுதலை வழங்க செய்ததற்காக All India Shito Ryu Karate Federation தலைவர் சென்சாய் பிரேம்ஜித் சென் மற்றும் பொதுச் செயலாளர் ஹன்ஷி அல்தாப் ஆலம் ஆகியோரின் தலைமையை மனமார்ந்த நன்றியுடன் பாராட்டுகிறோம். அதேபோல கராத்தே இந்தியா ஆர்கனைசேஷன் தலைவர் ஹன்சி பரத் சர்மா மற்றும் தென்னிந்தியா கராத்தே ஃபெடரேஷன் பொதுச் செயலாளர் பார்கவ் ரெட்டி ஜோ ஆகியோரின் தொடர்ந்த ஊக்கம் மற்றும் ஆதரவுக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். மேலும் உலக கராத்தே ஃபெடரேஷன் மற்றும் ஆசிய கராத்தே ஃபெடரேஷன் நீதிபதி கரம்சந்த்ஜி அவர்கள் தென்னிந்தியா கராத்தே ஃபெடரேஷனில் ரெஃப்ரி கமிஷன் உறுப்பினராக நியமிக்கப்பட்டிருப்பதை பெருமையுடன் பகிர்ந்து கொள்கிறோம் என்றார். புதுச்சேரி மாநிலம் மணவெளி தொகுதி புதுக்குப்பத்தில் சாலை அமைக்கும் பணியை சபாநாயகர் தொடங்கி வைத்தார். சட்டப்பேரவைத் தலைவர் ஏம்பலம் செல்வம் சீரிய முயற்சி எடுத்து தனது சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து மணவெளி தொகுதியில் உள்ள புதுக்குப்பம் கிராமத்தில் உள்ள வீரன் கோவில் வீதிக்கு புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணிக்காக எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து மூலம் பணிகள் தொடங்க அரசாணை பெற்றுத் தந்தார். அதன்படி இப்பணிகளை தொடங்கும் முகமாக அந்த பகுதியில் நடைபெற்ற பூமி பூஜையில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டப்பேரவைத் தலைவருமான ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு இப்பணிகளை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் கொம்யூனியன் பஞ்சாயத்து ஆணையர் ரமேஷ், இளநிலை பொறியாளர் சரஸ்வதி மற்றும் புதுக்குப்பம் கிராம பஞ்சாயத்தாளர்கள், தொகுதி முக்கிய பிரமுகர்கள் மற்றும் பெண்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தமிழ் உரிமை இயக்கம் சார்பில் காவல்துறை இயக்குநரை சந்தித்து புகார் மனு அளிக்கப்பட்டது. புதுச்சேரி அரசின் சட்டம் மற்றும் ஆணைகளை மதிக்காமல் அமுதசுரபி மருந்து கடை பெயர் பலகை ஆங்கிலத்தில் அமைத்தும் அமுதசுரபி ஊழியர்களை தூண்டிவிட்டு பொதுமக்கள் மற்றும் நோயாளிகளுக்கு பெருத்த இன்னலை ஏற்படுத்தியும் தமிழ் உரிமை இயக்கத்தின் பொறுப்பாளர்கள் மீது அவதூறுகளை பரப்பியும் இருமாப்போடு நடந்து கொண்ட அமுதசுரபி மேலாண் இயக்குநர் ஐயப்பன் மற்றும் இணை மேலாண் இயக்குநர் சுரேஷ் ஆகியோர் மீது துறை ரீதியான நடவடிக்கை மற்றும் சட்ட ரீதியான குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி கூட்டுறவுத்துறை செயலாளர் மற்றும் காவல்துறை இயக்குநர் ஆகியோரிடம் தமிழ் உரிமை இயக்கத்தின் சார்பில் தலைவர் பாவாணன் தலைமையில் புகார் மடல்கள் அளிக்கப்பட்டன. அப்பொழுது பொதுச் செயலாளர் மங்கையர் செல்வன், பொருளாளர் சுகுமாரன், நெறியாளர் பேராசிரியர் முனைவர் இளங்கோ, துணை பொதுச் செயலாளர் ஆறு செல்வன் மற்றும் அமைப்பு செயலாளர் தீனா, மாநில செயலாளர் தீந்தமிழ் மற்றும் ஐயப்பன் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
அதை ஒட்டி அனைத்து கடைகளையும் மூடிவிட்டு அங்கே குழுமி மருத்துவமனைக்கு எதிராக பொதுமக்களுக்கு இடையூறு செய்வது மட்டுமல்லாமல் நோயாளிகளுக்கு இடையூறு செய்கிற அளவில் அங்கே சாலை மறியலை தூண்டி அங்கே ஊழியர்கள் மூலமாக நடத்தியிருக்கிறார். அந்த ஊழியர்கள் அங்கே போனவர்கள் அந்த கடையை அடித்து சூறையாடியது போலவும் அங்கே இருக்கிற உள்ளே இருக்கிற பொருளைகளாம் சூறையாடி கொள்ளையடித்து வந்தது போலவும் ஊடகங்களுக்கு தகவலை சொல்லி ஊடகங்கள் அமுத சுரபி மருந்து கடை அடித்து சூறையாடப்பட்டது என்கிற அளவிலே செய்திகள் வெளியிடப்பட்டிருக்கிறது. எனவே போராளிகளாக இருக்கக்கூடிய, உண்மையாக தமிழுக்காக இனத்திற்காக போராடக்கூடிய போராளிகளை கொச்சப்படுத்துகிற அளவுக்கு ஊழியர்களை விட்டு பொதுமக்களிடத்திலே அந்த செய்தியை பரப்பியிருக்கிறார்.
சோ பிரியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
அரியாங்குப்பத்தில் புதிய சிசிடிவி கேமராவை இயக்கி வைக்கும் நிகழ்ச்சியை எம்எல்ஏ தலைமையில் நடந்தது. அரியாங்குப்பம் பகுதி மக்களின் நலனுக்காகவும் பொதுமக்களின் பாதுகாப்பிற்காகவும் அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாக அரியாங்குப்பம் சிக்னலில் நான்கு புறமும் அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட கண்காணிப்பு கேமராக்கள் நிறுவப்பட்டு அதனை காவல்துறை வசம் ஒப்படைக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி வணிகர்கள் கூட்டமைப்பின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி, புதுச்சேரி தெற்கு பிரிவு போக்குவரத்து காவல் கண்காணிப்பாளர் பக்தவச்சலம், புதுச்சேரி தெற்கு பிரிவு சட்டம் ஒழுங்கு காவல் கண்காணிப்பாளர் செல்வம், ஆய்வாளர்கள் ஆறுமுகம், தன்வந்திரி, புதுச்சேரி வணிகர் கூட்டமைப்பின் தலைவர் பாபு, அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் தலைவர் ராமபுத்திரன், செயலாளர் சந்துரு, பொருளாளர் சீதாராமன், கௌரவ தலைவர் நரேஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு கண்காணிப்பு கேமராவை துவக்கி வைத்து சிறப்புரையாற்றினார்கள். இந்த நிகழ்ச்சியில் அரியாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை அரியாங்குப்பம் அனைத்து வியாபாரிகள் சங்கத்தின் நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சோலைநகர் பகுதியில் கடல் அரிப்பினை தடுக்க தூண்டில் முள் வளைவு அமைக்க வேண்டும் என திமுக சார்பில் முதல்வர் ரங்கசாமியிடம் மீனவர்கள் கோரிக்கை மனு அளித்தனர்.
Puducherry முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சோலைநகர் வடக்கு தெற்கு பகுதிகளின் கடலோர பகுதிகளில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இங்கு எந்தவித பாதுகாப்பும் இல்லாத சூழ்நிலையில் அடிக்கடி ஏற்படும் கடல் அரிப்பால் மீனவர் குடும்பத்தினர் அச்சத்திலேயே வாழ்ந்து வருகின்றனர். இதனிடையே கடல் அரிப்பை தடுக்க கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு எட்டு கோடியே எழுபத்தைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் தூண்டில் முள் வளைவு அமைக்கும் பணி தொடங்கப்பட்டு பணிகள் முழுமை பெறாமல் கிடப்பில் போடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மீனவர்களின் பாதுகாப்பு கருதி சோலை நகர் கடலோரத்தில் தூண்டில் முள் வளைவு அமைக்கும் பணியினை புதுச்சேரி அரசு உடனே தொடங்க வேண்டும் என முத்தியால்பேட்டை தொகுதி திமுக சார்பில் திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் தலைமையில் சோலை நகர் மீனவர்கள் சட்டப்பேரவையில் முதல்வர் ரங்கசாமி சந்தித்து கோரிக்கை மனு அளித்தனர். இந்த மனுவை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் ரங்கசாமி மீனவர்களின் கோரிக்கை குறித்து பரிசீலித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். வானரப்பேட்டை பகுதியில் சிறு பாலங்களுக்கு பாதுகாப்பு கிரில் அமைக்கும் பணியை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட ஆலன் தெரு, ராஜராஜன் தெரு மற்றும் இந்திராநகர் அருகே உள்ள வானரப்பேட்டை பகுதியில் தற்பொழுதுள்ள சிறு பாலங்களுக்கு பாதுகாப்பு கிரில் அமைக்கும் பணிகள் தொடங்கப்பட்டன. மொத்த ஒப்பந்த தொகையாக முப்பத்தி நான்கு லட்சத்தி இருபத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு ரூபாய் மதிப்பில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து இந்த பணிகள் மேற்கொள்ளப்படுகின்றன. பணிக்கான காலம் ஐந்து மாதங்கள் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இந்த பணிகள் உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி பூஜை செய்து துவங்கி வைத்தார். நிகழ்வில் செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் யுவராஜ், இளநிலை பொறியாளர் சண்முகம், ஆய்வாளர் ரவிச்சந்திரன், ஒப்பந்ததாரர் பார்த்திபன், தொகுதி செயலாளர் சக்திவேல், மாநில ஆதி திராவிட துணை அமைப்பாளர் தங்கவேல், கிளை செயலாளர்கள் இருதயராஜ், ராகேஷ், மாணவரணி பவி, பகுதி பொதுமக்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி தேங்காய்த்திட்டு பகுதியில் நடந்த கோவில் பாலாயன விழாவில் எம்எல்ஏ பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டார். தேங்காய்த்திட்டு ஸ்ரீ வரசித்தி விநாயகர் ஆலயத்தில் நடைபெற்ற பாலாலயம் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். அரியாங்குப்பம் தொகுதிக்கு உட்பட்ட தேங்காய்த்திட்டு பகுதியில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ வரசக்தி விநாயகர் தேவஸ்தான பாலாலயம் நிகழ்ச்சி நடைபெற்றது. மேலும் மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் விக்னேஸ்வர பூஜை, தேவதா அனுஜை, எஜமான் சங்கல்பம், கலசங்கள் புறப்பாடு, யாகசாலை பூஜைகள், விநாயகருக்கு கலச அபிஷேகம், தீபாராதனை செய்து பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கிற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாக அதிகாரி செல்வம் மற்றும் திருப்பணிக்குழு தலைவர் நடராஜன் மற்றும் திருப்பணி குழுவினர் மற்றும் உறுப்பினர்கள், ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
ஒரு நிமிஷம்ண்ணா, இங்கே பாருங்கண்ணா, ஒரு நிமிஷம்ண்ணா. எங்கே வந்துக்கினே இருக்கேன்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
முன்னாள் எம்எல்ஏ எம்ஏஎஸ் சுப்பிரமணியனின் ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் விழா நடைபெற்றது. புதுச்சேரி எம்ஏஎஸ் தொண்டு அறக்கட்டளை சார்பில் மறைந்த முன்னாள் எம்எல்ஏ எம்ஏஎஸ் சுப்பிரமணியன் ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் விழா மரப்பாலத்தில் நடைபெற்றது. அங்கு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு சட்டமன்ற உறுப்பினர் சம்பத், முன்னாள் எம்எல்ஏ பாஸ்கர் ஆகியோர் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து பல்வேறு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழாவில் எம்ஏஎஸ் குடும்பத்தினர் மற்றும் பல்வேறு கட்சியைச் சேர்ந்த நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். மேலும் சுயமரியாதை சுடர் எம் ஏ சண்முகம் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். புதுச்சேரியில் உள்ள புகழ்பெற்ற ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் பெருமாள் திருக்கோவிலின் ஐம்பத்தி நான்காவது பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி ஹயக்ரீவ பெருமாள் கருட வாகனத்தில் திருவீதி உலா நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை ராமகிருஷ்ணா நகர் பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ லட்சுமி ஹயக்ரீவர் திருக்கோவில். இக்கோவிலின் ஐம்பத்தி நான்காவது பிரம்மோற்சவ விழா கடந்த இருபத்தி எட்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. இதனைத் தொடர்ந்து தினம்தோறும் ஹயக்ரீவர் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி வீதி உலாவானது நடைபெற்று வருகிறது. அதன்படி இன்று ஹயக்ரீவர் பெருமாள் மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு இரட்டை கருட வாகன சேவையில் திருவீதி உலா நடைபெற்றது. தொடர்ந்து பட்டாச்சாரியர்கள் வேத பாராயணம் பாட மகா தீபாராதனை காட்டப்பட்டு பக்தர்களால் கோவிந்தா கோவிந்தா கோஷத்துடன் திருவீதி புறப்பாடு நடைபெற்றது. இதில் பக்தர்கள் பலரும் கலந்து கொண்டு பெருமானை வழிபட்டு சென்றனர். அல்ட்ரா வயலட் நிறுவனத்தின் புதிய புதுச்சேரி கிளை ஜேஎம்பி மோட்டார் ஷோரூமை நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி நாராயண் சுப்பிரமணியன் இன்று திறந்து வைத்தார். ஐரோப்பியா முழுவதும் அறிமுகமாகி அனைத்து வாடிக்கையாளர் கவனத்தை ஈர்த்த அல்ட்ரா வயலட் நிறுவனத்தின் புதுச்சேரி கிளை நூறடி சாலையில் புதியதாக அமைக்கப்பட்டுள்ளது. இதன் திறப்பு விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட அல்ட்ரா வயலட் நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரியும் இணை நிறுவனமான நாராயண் சுப்பிரமணியன் கலந்து கொண்டு புதிய ஷோரூமை திறந்து வைத்தார்.
புதிதாக நிறுவப்பட்ட யூவி ஸ்பேஸ் ஸ்டேஷன் டீலரான ஜேஎம்வி மோட்டார்ஸ் இணைந்து அல்ட்ரா வயலட்டின் செயல்திறன் மிக்க மோட்டார் சைக்கிள் ஷோரூமை புதுச்சேரியில் அமைத்துள்ளது. இந்த நிகழ்ச்சியில் ஜேபிஎம் ஷோரூம் நிறுவன ஊழியர்கள் மற்றும் அல்ட்ரா வயலட் நிறுவன அதிகாரிகள் திரளாக கலந்து கொண்டனர். இதுகுறித்து அல்ட்ரா வயலட் நிறுவன தலைமை நிர்வாக அதிகாரி நாராயண் சுப்பிரமணியன் கூறும்பொழுது, புதுச்சேரி தனித்துவமான பாரம்பரிய தன்மையை கொண்ட நகரம். இங்கு பாரம்பரியம், நவீன மற்றும் புதுமையான வாழ்க்கையின் சங்கமமாக விளங்குகிறது. இந்த புதிய ஷோரூமை திறப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது என்று குறிப்பிட்டார்.
பட் இவங்க அதே ப்ராடக்ட்க்கு அப்கிரேட் பண்ணுறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கூட கொடுக்குறாங்க with very minimal cost and automatically இதெல்லாமே ஒரு ரொம்ப ஒரு அட்வான்டேஜஸாகவே ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ஃப்யூச்சரில் கூட பார்த்தீங்கன்னா not only பைக்ஸில் பட் அவங்கெல்லாம் ஸ்கூட்டரு, ஆஃப் ரோடிங் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே கூட லான்ச் பண்ண போகிறாங்க.
புதுச்சேரி அரசு ஊழியர் சங்கங்களின் சம்மேளனத்தின் வழிகாட்டுதலில் தொடர்ந்து செயல்பட்டு வரும் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு சட்ட ரீதியாக பணிக்கொடை வழங்க வேண்டும் என்பது நீண்டகால கோரிக்கையாக இருந்து வந்தது. அரசு ஊழியர் சம்மேளனத்தின் சார்பில் ஒரு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் உதவியாளர் ஆகியோருக்கு பணிக்கொடை வழங்க உத்தரவிடக் கோரி தொழிலாளர் நல நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு அங்கன்வாடி பணியாளர் மற்றும் உதவியாளர் ஆகியோருக்கு பணிக்கொடை வழங்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது. ஆனாலும் இதுநாள் வரை ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்களுக்கு பணிக்கொடை வழங்கப்படாமல் இருந்து வந்தது. இந்த கோரிக்கையை வலியுறுத்தி அரசு ஊழியர் சம்மேளனத்தின் வழிகாட்டுதலின்படி ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம், கண்டன ஆர்ப்பாட்டம், தர்ணா போராட்டம், சட்டமன்ற முற்றுகை உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்கள் நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வரை ஓய்வு பெற்ற அங்கன்வாடி பணியாளர்கள் மற்றும் உதவியாளர்களுக்கு பணிக்கொடை வழங்க நிதி ஒதுக்கீடு செய்து ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்காக ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர்கள் சங்கத்தின் சார்பில் முதலமைச்சர், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குனர், மேலாண் இயக்குனர், துறை அதிகாரிகள், சங்கத்தின் தலைவர் மண்ணாங்கட்டி தலைமையில் நன்றி தெரிவிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் முனுசாமி மற்றும் ஓய்வு பெற்ற அங்கன்வாடி ஊழியர் சங்கத்தின் நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள். புதுச்சேரியில் இயங்கிய போலி மருந்து தயாரிப்பு நிறுவனத்திற்கு சீல். ஒரு கோடி ரூபாய் மதிப்பிலான போலி மருந்துகள் பறிமுதல். மிலாது நபி ஐந்தாம் தேதி ஜிப்மர் வெளிப்புற சிகிச்சை பிரிவு இயங்காது. மது கடைகளும் மூட உத்தரவு. மணக்குள விநாயகர் கோவிலில் பிரம்மோற்சவ விழாவை ஒட்டி திருக்கல்யாண வைபவம். ஆளுநர் உள்ளிட்ட ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.